கடற்றொழில் அமைச்சர் இனா சந்திரசேகர் நேற்றிரவு தென்மராட்சி வரணி பிரதேசத்திற்கு கள விஜயம் மேற்கொண்டிருந்தார். யாழ்ப்பாணம் தென்மராட்சி வரணி பிரதேசத்துக்கு நேற்றிரவு களவிஜயம் மேற்கொண்ட கடற்றொழில் அமைச்சர் இனா சந்திரசேகர் வயல் நிலங்களில் தேங்கி நிற்கும் வெள்ள நீரை பார்வையிட்டதுடன் விவசாயிகளுடன் கலந்துரையாடினார். இதன்போது இந்த வருடத்துடன் குறித்த பிரச்சினைக்கு தீர்வு வழங்குவதாக கடற்றொழில் அமைச்சர் இனா சந்திரசேகர் உறுதியளித்தார். முன்னதாக வரணி நாவற்காடு கிழக்கு வெளி வயல் பகுதியில் வெள்ள நீர் வடிந்தோடாது தேங்கி நிற்பதால் நெற்பயிற்சியை முற்றாக அழிவடையும் அபாயத்தில் இருப்பதாகவும் தொண்டைமனாறு தடுப்பணையின் வான்கதவுகளை திறந்து விடுமாறு கோரியும் அப்போதைய விவசாயிகள் கடந்த வியாழக்கிழமை ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டிருந்தனர். இதனையடுத்து அன்றைய தினமே அப்போதைக்கு விரைந்த நீர்ப்பாசன திணைக்கள உயர் அதிகாரிகள் மற்றும் தென்மராட்சி பிரதேச செயலர் உள்ளிட்ட அதிகாரிகள் வயல் பகுதியினை பார்வையிட்டதுடன் தொண்டைமனாறு தடுப்பணையின் வான்கதவுகள் நவம்பர் 18ஆம் தேதி முதல் திறந்திருப்பதாகவும் விவசாயிகளிடம் தெரிவித்திருந்தனர். அத்துடன் விவசாயிகளை அழைத்துச் சென்று வெள்ள நீர் வடிந்தோடமைக்கான காரணங்களை கூறி ஜாக்கரு வீதியில் புதிதாக அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் பாலத்தால் வெள்ள நீர் குறைவாக வடிந்தோடுகின்றது என்பதையும் ஹப்பூது பகுதிக்கும் மண்டான் பகுதிக்கும் இடையில் புதிதாக அமைக்கப்பட்ட வீதியில் சரியான முறையில் பாலம் அமைக்கப்படாமையினால் வெள்ள நீர் வடிந்தோடுவதில் தடங்கல் ஏற்பட்டிருப்பதையும் காண்பித்து தெளிவுபடுத்தியிருந்தனர். இந்த விடயங்களை அறிந்த கடற்றொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சரும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமாகிய இனா சந்திரசேகர் விவசாயிகளை தனது அலுவலகத்திற்கு அழைத்து கலந்துரையாடியதுடன் பிரச்சினைகள் தொடர்பாக கேட்டறிந்தார். இதனை அடுத்து அமைச்சர் நேற்றிரவு வயல்வெளியை பார்வையிடுவதற்காக வரணி பிரதேசத்துக்கு சென்று வெள்ள நீர் தங்கி நிற்பதை பார்வையிட்டதுடன் விவசாயிகளுடனும் கலந்துரையாடியிருந்தார். இதன்போது வயல்வெளியில் வெள்ள நீர் தேங்காது வடிந்தோடும் வகையில் தீர்வினை பெற்றுத் தருவதாகவும் உறுதியளித்தார்.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நாளையிலிருந்து மழை நிலைமை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக உருவாகிய குறைந்த அழுத்த பிரதேசம் மேலும் வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை மறுதினம் அளவில் இலங்கை தமிழ்நாடு கரைகளுக்கு அப்பாற்பட்ட தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளை அடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இத்தொகுதியின் தாக்கம் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நாளையிலிருந்து மழை நிலைமை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாட்டில் வடகிழ் பருவப்பெயர்ச்சி நிலைமையும் படிப்படியாக விருத்தியடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்பில் கடற்றொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்பில் கடற்றொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரக்கூடும் எனவும் இதன் காரணமாக அந்த கடற்பரப்புகளில் காற்று மணத்தியாலத்துக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக குறித்த பகுதிகளில் கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம் என மீனவர்கள் மற்றும் கடற்றொழிலாளர்களுக்கு எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகளின் அமைதி காக்கும் பணிகளுக்காக இலங்கை விமானப்படையின் ஹெலிகாப்டர் புறப்பட்டு சென்றுள்ளது. ஐக்கிய நாடுகளின் அமைதி காக்கும் பணிகளுக்காக இலங்கை விமானப்படையின் ஹெலிகாப்டர் படையின் 108 பேர் கொண்ட குழு ஒன்று மத்திய ஆப்பிரிக்க குடியரசிற்கு புறப்பட்டு சென்றுள்ளது. இலங்கை விமானப்படை ஹெலிகாப்டர் படையின் உறுப்பினர்கள் 2014ஆம் ஆண்டு முதல் ஐக்கிய நாடுகளின் அமைதி காக்கும் பணிகளில் பங்களிப்பு செய்து வருகின்றனர். இக்குழுவினர் ஹெலிகாப்டர் படைப்பிரிவின் போக்குவரத்து, VIP போக்குவரத்து, உணவு மற்றும் பானங்கள், உள்நாட்டு விமானங்கள், பராசூட் மூலம் பொருட்களை இறக்குதல், மருத்துவ குழு போக்குவரத்து உள்ளிட்ட பலவிதமான பணிகளுக்கு தீவிரமாக பங்களிப்பு வழங்கும்.
இதற்கிடையில் மத்திய ஆப்பிரிக்க குடியரசில் அமைதியாக்கும் பணிகளுக்காக அனுப்பப்பட்ட விமானப்படை ஹெலிகாப்டர் படைப்பிரிவைச் சேர்ந்த 92 விமானப்படை பணியாளர்களும் சமீபத்தில் மத்திய ஆப்பிரிக்காவிலிருந்து இலங்கை திரும்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மனித உரிமை விவகாரத்தில் கரிசனையுடன் செயலாற்றி வருவதாக பிரிட்டன் தெரிவித்துள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற கடந்த கால மீறல்கள் தொடர்பில் பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதையும் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதையும் முன்னிறுத்தி பிரிட்டன் தொடர்ந்தும் கரிசனையுடன் செயலாற்றி வருவதாக இந்தோ பசிபிக் விவகார அமைச்சர் ஹாத்ரின் வெஸ்ட் தெரிவித்துள்ளார். வருங்காலத்தில் மேலும் தடைகளை விதிப்பது என்பது மிக மோசமான மனித உரிமை மீறல்களை கையாள்வதற்கான ஏனைய பல ராஜேந்திர உத்திகளில் ஒன்றாகும். எதிர்வரும் காலத்தில் தடை விதிக்கப்படக்கூடிய பதவிகள் குறித்த யூகங்களை வெளியிடுவதான அத்தகைய தடைகளால் ஏற்படக்கூடிய தாக்கங்களை குறைக்கும் என்பதால் அவ்விவகாரங்களை வெளியிடுவது பொருத்தமானதாக அமையாது என ஹத்ரின் வெஸ்ட் தெரிவித்துள்ளார். வவுனியா நகரில் பொது போக்குவரத்துக்கு இடையூறான வகையில் காணப்படும் நடைபாதை கடைகளை அகற்றுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வவுனியா நகரில் பொது போக்குவரத்துக்கு இடையூறான வகையில் காணப்படும் நடைபாதை வியாபார நிலையங்களை உடனடியாக அகற்றுமாறு வவுனியா நகரசபை செயலாளரால் அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இலிப்பியடி பகுதி மற்றும் சந்தைக்கு அண்மித்த பகுதிகள், வைத்தியசாலை வீதி ஆகியவற்றில் வியாபாரத்தை முன்னெடுத்து வரும் நடைபாதை கடைகளை அகற்றுமாறு குறித்த அறிவிப்பு வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் எதிர்வரும் 10ஆம் தேதிக்கு முன்னராக இவ்வியாபார நிலையங்களை அகற்றுமாறு கோரப்பட்டுள்ளதுடன் அந்த தினத்தில் அகற்றப்படாத விடின் அவற்றை அகற்றுவதற்கான நடவடிக்கையினை நகரசபை முன்னெடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தின் பிரதிகள் வடமாகாண ஆளுநர், மாகாண உள்ளூராட்சி திணைக்களம், வவுனியா மாவட்ட செயலாளர், வீதி அபிவிருத்தி அதிகார சபை, போலீஸ் போக்குவரத்து பிரிவு ஆகிய திணைக்களங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மன்னார் பேசாலை புனித வெற்றிநாயகி ஆலய திருவிழா நேற்று ஒப்புக் கொடுக்கப்பட்டது. மன்னார் பேசாலை புனித வெற்றிநாயகி ஆலய திருவிழா திருப்பலி நேற்று காலை ஒப்புக் கொடுக்கப்பட்டது. மன்னார் மறைமாவட்ட ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தலைமையில் அருட்தந்தைகள் இணைந்து கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுத்தனர். பேசாலை புனித வெற்றிநாயகி ஆலய திருவிழா கடந்த மாதம் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. தொடர்ந்து நவநாள் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. நேற்று மாலை வேஸ்பர் ஆராதனையும் நேற்று திருவிழா திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்பட்டது. பேசாலை புனித வெற்றிநாயகி ஆலய பங்கு தந்தையின் ஏற்பாட்டில் மன்னார் மறைமாவட்ட ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தலைமையில் அருட்தந்தையர்கள் இணைந்து திருவிழா திருப்பலியை கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலியை தொடர்ந்து திருச்சொருவ பவனியும் அதனைத் தொடர்ந்து ஆசியும் வழங்கப்பட்டது. இதன்போது ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
மாதம்பை மற்றும் வென்னப்போ பிரதேசத்தில் வலம்புரி சங்குகளுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 4 வலம்புரி சங்குகளை விற்பனைக்காக வைத்திருந்த இருவர் மாதம்பை மற்றும் வென்னப்போ பிரதேசத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். புத்தளம் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் மாதம்பை மற்றும் வென்னப்போ பிரதேசத்தைச் சேர்ந்த 41 மற்றும் 42 வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக ஹரவலஸ்வெவ வனஜீவராசிகள் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். ஆவா குழுவின் தலைவர் என சந்தேகிக்கப்படும் நபர் கனடாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆவா குழுவின் தலைவர் என சந்தேகிக்கப்பட்டு கனடாவில் கைது செய்யப்பட்டுள்ள பிரசன்ன நல்லலிங்கத்தை பிரான்சுக்கு நாடு கடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் மற்றும் கனடாவின் அறிவுறுத்தலுக்கு அமைய அவருக்கு எதிராக சர்வதேச போலீஸ் பிடியாணை பிறப்பித்திருந்தது. அவர் 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளுக்காக பிரான்சுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலை சம்பவம் ஒன்று தொடர்பில் அவர் கனடிய போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். அத்துடன் டொரண்டோவில் கைதான குறித்த நபர் செய்த கொலை தொடர்பான விசாரணைகள் அடுத்த வருடம் மே மாதம் வரையில் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. யாழ் கற்கோவளம் வராத்துப்பளை பகுதியில் பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கற்கோவளம் வராத்துப்பளை பகுதியில் பெண் ஒருவரின் சடலம் கம்பி வலையால் மூடப்பட்ட பொது கிணற்றிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. தனது தாயாரை நேற்று முன்தினம் பிற்பகலிலிருந்து காணவில்லை என அவரது குடும்பத்தினர் தேடிச் சென்ற வேளை குறித்த கம்பி வலையால் மூடிய கிணற்றடி பகுதியில் தொலைபேசி சத்தம் ஒலித்துள்ளது. இந்நிலையில் அக்கிணற்றை அவரது மகன் எட்டி பார்த்த வேளை கம்பி வலையால் மூடிய கிணற்றுக்குள் சடலம் காணப்பட்டுள்ளது. 42 வயதுடைய 3 பிள்ளைகளின் தாயான விமலன் சிந்து என்ற பெண்ணே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நுவரெலியா ஹொடியாகலை பகுதியில் மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளன. நுவரெலியா பகவந்தலாவ கொட்டியாகல பகுதியில் 160 மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது.
மன்றத்தினுடைய இந்த நிகழ்வு.
அக்குரண ரீல் லைவ் மற்றும் அறம் செய்வோம் அபிவிருத்தி மன்றத்தின் ஏற்பாட்டில் கொடியாகலை மத்திய பிரிவு தோட்டத்தில் நேற்று நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது பகவந்தலாவ கொடியாகலை கீழ்பிரிவு, மத்திய பிரிவு, மேல் பிரிவு, டிஆர்பி பகுதியில் உள்ள தோட்டப்பகுதியில் உள்ள மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் அக்குரண ரீல் லைவ் நிறுவன தலைவர் ஹாஷிம் டின் மற்றும் அறம் செய்வோம் நற்பணி மன்றத்தின் தலைவர் கிருஷ்ணகுமார், செயலாளர் சால்ஸ் மற்றும் நற்பணி மன்றத்தின் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.